வணக்கம். டான் தமிழொலியின் காலைநேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இலங்கை ஏற்றுமதிகளுக்கு முப்பது வீதம் வரி விதிக்க முடிவு செய்துள்ளதாக வெள்ளை மாளிகையால் இலங்கைக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியை முப்பது வீதமாக நிர்ணயித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த வரி விகித அறிவிப்பு குறித்து அமெரிக்க வெள்ளை மாளிகையிலிருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில் புதிய வரி வீதங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் இந்த புதிய வரி விதிப்பு ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளது. முன்னதாக இலங்கை மீது அமெரிக்க ஜனாதிபதி நாற்பத்தி நான்கு வீத வரி விதித்திருந்தார். வர்த்தக ஒப்பந்தங்கள் மற்றும் கட்டணங்கள் தொடர்பாக மேலும் ஏழு நாடுகளுக்கு புதிய கடிதங்களை வெளியிட உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார். இலங்கையை தவிர அல்ஜீரியா, ஈராக் மற்றும் லிபியா ஆகிய நாடுகளுக்கும் முப்பது வீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. எனினும் புருனே மற்றும் மால்தோவா ஆகிய நாடுகள் இருபத்தைந்து வீத வரிக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. பிலிப்பைன்ஸ் இருபது வீத வரிக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கையின் பல பகுதிகளில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பத்தவர்களுடன் நெருக்கமான தொடர்பை பேணி வருவதாக பிரிட்டன் தெரிவித்துள்ளது. அரியாலை சேதுபாத்தி மனித புதைகுழி குறித்து பிரிட்டை பிரிட்டன் இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுக்களை மேற்கொண்டுள்ளதாக பிரிட்டன் வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லம்மி தெரிவித்துள்ளார். வெளிவார குழுவின் கூட்டத்தில் பிரிட்டிஷ் பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். அரியாலையில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மனித புதைகுழிகள் குறித்து நான் ஆழ்ந்த கவலை கொண்டுள்ளேன். நாங்கள் இலங்கை அரசாங்கத்துடன் இந்த விடயம் குறித்து நேரடி பேச்சுக்களை மேற்கொண்டுள்ளோம். கடந்த மாதம் இது குறித்து பேசினோம். இலங்கையின் பல பகுதிகளில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பத்தவர்களுடன் நாங்கள் நெருக்கமான தொடர்பை பேணி வருகின்றோம். அவர்களின் குரல்கள் செவிமடுக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக அரசு சார்பற்ற அமைப்புகள் உட்பட ஏனைய தரப்புகளுடன் இணைந்து செயல்பட்டு வருகின்றோம். எங்களால் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க முடியுமா என்பது குறித்து ஆராய்வதற்கு தயார். மனித புதைக்குழி விடயத்தில் திறன் தொடர்பான பிரச்சினைகள் உள்ளமை குறித்து புரிந்துணர்வு காணப்படுகின்றது. இலங்கை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தொடர்பான ரோம் உடன்படிக்கையில் கைச்சாத்திடவில்லை. இதன் காரணமாக இழைக்கப்பட்ட குற்றங்கள் தொடர்பில் விசாரணை செய்வதற்கான நியாயாதிக்கம் சர்வதேச நீதிமன்றத்துக்கு இல்லை என டேவிட் லம்மி தெரிவித்துள்ளார்.
விபத்துக்களை தடுப்பது தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் இடம்பெற்றது. விபத்துக்களை தணிப்பது மற்றும் தடுப்பது தொடர்பான பொறிமுறையை உருவாக்கும் நோக்கிலான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது வடக்கு மாகாணத்தில் விபத்துக்கள் அதிகரித்து செல்லும் நிலையில் அதனை கட்டுப்படுத்துவதற்கான பொறுப்பு அனைவருக்கும் உள்ளதாக ஆளுநர் குறிப்பிட்டார். தொடர்ந்து விபத்து தணிப்பு தொடர்பான விடயத்தை தன்னார்வமாக முன்னெடுக்கும் குழந்தை மருத்துவ நிபுணர் பி சயந்தன் திட்டம் தொடர்பில் தெளிவுபடுத்தினார். பாதுகாப்பான வீதி, பாதுகாப்பான சுகாதாரம் என்ற துணைப்பொருளில் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தலாம் என்ற யோசனையை அவர் முன்வைத்தார். யாழ் மாவட்டத்தில் விபத்துகளின் எண்ணிக்கையும் உயிர் இழப்புகளும் அதிகரித்து செல்வதாக குறிப்பிட்ட அவர், இதில் மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டிகளை அதிகளவு விபத்துக்களை எதிர்கொள்கின்றன என்ற தரவையும் முன்வைத்தார். விபத்துக்கள் உயிரிழப்புகளை குறைத்தல், மாணவர்கள் மற்றும் சாரதிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தல், நிலைத்து நிற்கக்கூடிய பாதுகாப்பான கலாச்சாரத்தை உருவாக்குதல் என்ற இலக்கை நிர்ணயித்து செயற்பட வேண்டும் எனவும் குழந்தை மருத்துவ நிபுணர் பி சயந்தன் வலியுறுத்தினார். தொடர்ந்து யாழ் பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் யாழ்ப்பாண பிராந்தியத்தில் இடம்பெற்ற விபத்துக்கள் அறவிடப்பட்ட தண்டப்பணம் தொடர்பான விவரங்களை முன்வைத்ததுடன் விபத்துக்களுக்கான காரணிகள், வீதிகளில் காணப்படும் குறைபாடுகள் தொடர்பில் தெரியப்படுத்தினார். மேலும் வீதி போக்குவரத்துக்கு இடையூறாக வீதிகளில் காணப்படும் அனைத்தையும் அகற்றுவதற்கு உள்ளூராட்சி மன்றங்கள் ஒத்துழைக்குமாக இருந்தால் அதனை செயற்படுத்த தயார் எனவும் அவர் குறிப்பிட்டார். அதற்கான ஒத்துழைப்புகளை வழங்குமாறு வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளருக்கு ஆளுநர் பணிப்புரை விடுத்தார். முதற்கட்டமாக பாடசாலை மாணவர்கள் மற்றும் சாரதிகளுக்கான விழிப்புணர்வு செயற்பாட்டை ஆரம்பிப்பது எனவும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் மீண்டும் முன்னேற்ற மீளாய்வு கலந்துரையாடல் நடாத்துவது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர், வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர், வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர், வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சின் சிரேஷ்ட உதவி செயலாளர், வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர், யாழ்ப்பாணம் பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் யாழ் மாவட்ட பொறியியலாளர், வடக்கு மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் மற்றும் பொது முகாமையாளர், முச்சக்கர வண்டி உரிமையாளர் சங்கத்தினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வடக்கு மாகாண ஆளுநரை நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் தலைமையிலான குழுவினர் சந்தித்துள்ளனர். வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகனுக்கும் நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் பானா மயூரன் தலைமையிலான உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று இடம்பெற்றது. வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது நல்லூர் பிரதேச சபையின் தேவைப்பாடுகள் தொடர்பிலான கோரிக்கை மனுவை ஆளுநரிடம் கையளித்தார்.
மேலும் நல்லூர் பகுதியில் திண்ம கழிவேற்றல் தொடர்பாக எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் தொடர்பில் ஆளுநருக்கு தவிசாளர் பானாமயூரன் விளக்கம் அளித்தார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் பயன்படுத்திய நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் பயன்படுத்திய பாரிய அளவிலான நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை நேற்று முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எட்டாம் வட்டாரம் மந்துவில் கிராமத்தில் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு அருகில் உள்ள காணி ஒன்றில் போரின் முன்னர் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் பயன்படுத்தியதாக கருதப்படும் நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை புதுக்குடியிருப்பு போலீசாரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த தனியாரின் காணியில் இரண்டு ஏக்கர் வரையிலான காணி விடுதலை புலிகளின் முகாமாக காணப்பட்டது. இந்த காலகட்டத்தில் தலைவர் மற்றும் தளபதிகள் உள்ளிட்டவர்கள் சந்திப்புகளை மேற்கொள்வதற்காக பாரிய அளவில் நிலக்கீழ் பதுங்கு குழி ஒன்று அமைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போருக்கு பின்னர் குறித்த காணியில் கண்ணிவெடி அகற்றும் இராணுவத்தினர் நிலை கொண்டுள்ளனர். போரின் குண்டு தாக்குதல்களால் பதுங்கு குழியின் வாயில்கள் மூடப்பட்ட நிலையில் அதனை மக்கள் பொருட்படுத்தவில்லை. இந்த நிலையில் நிலக்கீழ் பதுங்கு குழி சுமார் இருபது அடி ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலக்கீழ் பதுங்கு குழியில் விடுதலை புலிகளின் தங்கமோ அல்லது ஆயுதங்களோ புதைக்கப்பட்டிருக்கலாம் என சிலர் வீட்டின் உரிமையாளர்களுக்கு தெரியாமல் நிலத்தை தோண்டும் நடவடிக்கையை முன்னெடுத்தமை வீட்டின் உரிமையாளர்களுக்கு தெரிய வந்தது. அதன் பின்னர் புதுக்குடியிருப்பு போலீசார் குறித்த பகுதியை பார்வையிட்டு நீதிமன்ற நடவடிக்கையை முன்னெடுத்தனர். முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டு நேற்று குறித்த நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கிராம சேவையாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்ட நிலையில் குறித்த பகுதியில் கனரக இயந்திரம் கொண்டு துப்புரவு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. நிலக்கீழ் பதுங்கு குழியில் நீர் நிரம்பி காணப்படுவதால் அதனையும் வெளியேற்றும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு சென்ற முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி தானா பிரதீபன் குறித்த பகுதிகளை பார்வையிட்டதுடன் தொடர்ந்தும் இன்றைய தினம் அகழ்வு பணிகளை முன்னெடுக்க போலீசாருக்கு பணித்துள்ளார். யாழ்ப்பாணம் நவாலி சென்ட் பீட்டர் தேவாலயம் மீதான தாக்குதலின் முப்பதாம் ஆண்டு நினைவு தினம் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் நவாலி சென்ட் பீட்டர் தேவாலயம் மீதான விமான தாக்குதலின் முப்பதாம் ஆண்டு நினைவு தினம் நேற்று மாலை சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் நினைவு கூறப்பட்டது. சென்ட் பீட்டர் தேவாலய பங்கு தந்தை தலைமையில் வழிபாடுகள் இடம்பெற்றதை தொடர்ந்து நினைவு தூவி முன்பாக உயிரிழந்தவர்களின் உறவினர்கள், பொதுமக்கள் மலர் தூவி சுடரேற்றி அஞ்சலி செலுத்தினர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி நவாலி சென்ட் பீட்டர் தேவாலயத்திலும் நவாலி ஸ்ரீ கதிர்காமன் முருகன் ஆலயத்திலும் வலிகாமத்திலிருந்து இடம்பெயர்ந்து தங்கியிருந்த மக்கள் மீது இலங்கை விமானப்படையின் மூன்று விமானங்கள் தொடர்ச்சியாக பதிமூன்று குண்டுகளை வீசியதால் நூற்று முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலில் உயிரிழந்த மக்களின் நினைவுக்காக நேற்று நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது.
நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்திலே இன்றைக்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக இலங்கை இராணுவத்தினுடைய, அதாவது விமானப்படையினுடைய குண்டு வீச்சிலே நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் அந்த இடத்திலேயே கொல்லப்பட்டும் காயப்பட்டும் பல துன்பங்களை அனுபவித்த நாள் இந்த நாளாகும். எங்களுக்கென்று ஒரு நீதி கிடைக்கும் வரை, இந்த தமிழினம் இந்த பூமியிலே வாழும் வரை தொடர்ந்தும் இப்படியான ஆராதனைகள் அல்லது சாத்வீக போராட்டங்களிலே ஈடுபடும் எங்களுடைய மக்கள் இன்னும் இப்படியான நிகழ்வுகளிலே பங்கு பெற வேணும், இப்படியான போராட்டங்களிலும் பங்கு பெற வேண்டும்.
யாழ்ப்பாணம் இளவாலையில் வீதி விபத்துக்கள் தொடர்பான விழிப்புணர்வு நடைபவனி முன்னெடுக்கப்பட்டது. வீதி பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் இளவாலையில் வீதி விபத்துக்கள் தொடர்பான விழிப்புணர்வு நடைபவனி முன்னெடுக்கப்பட்டது. வீதி விபத்தை தடுப்போம் எனும் துணைப்பொருளில் நேற்று காலை எட்டு மணி அளவில் இளவாலை பிரதேச வைத்தியசாலையிலிருந்து மேகண்ணான் பாடசாலை வரை நடைபவனி இடம்பெற்றது. விதிகளை மதிப்பது உயிரை காப்பது, மதிபடாத சிக்னல் மரணத்தின் அழைப்பதல், ஒரு நிமிடம் பொறுமை ஒரு நாள் வாழ்நாள் பாதுகாப்பு ஆகிய வாசகங்கள் மற்றும் வீதி பாதுகாப்பு சார்ந்த பதாதைகளை தாங்கியவாறு மாணவர்கள் நடைபவனியில் பங்கேற்றனர். இந்த நடைபவனியில் பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தவிசாளர், பிரதேச சபை செயலாளர், தெல்லிப்பளை சுகாதார வைத்திய அதிகாரி, பணிமனை அதிகாரிகள், தெல்லிப்பளை பிரதேச செயலக நிர்வாக உத்தியோகஸ்தர்கள், இளவாலை போலீசார், பொது சுகாதார பரிசோதகர்கள், சுகாதார உத்தியோகஸ்தர்கள், பொதுமக்கள் என பலர் பங்கேற்றனர். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் இதுவரை ஐம்பத்து நான்கு எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் இதுவரை அறுபத்து மூன்று மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஐம்பத்து நான்கு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி நேற்று பதினான்காவது நாளாக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் பங்கேற்புடன் இடம்பெற்றது.
திருகோணமலை கந்தளாயில் கடையொன்று தீக்கிரையாகியுள்ளது. திருகோணமலை கந்தளாய் பகுதியில் உள்ள சிற்றுண்டி கடை ஒன்று நேற்று இரவு தீப்பற்றி எரிந்தது. பொதுமக்கள் வீதியால் பயணித்த பிரயாணிகள் ஒன்றிணைந்து கடையில் பரவிய தீயினை பெரும் போராட்டத்துக்கு மத்தியில் அனைத்து அணைத்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கந்தளாய் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையால் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் பல்வேறு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் முன்னெடுத்து வரும் பணிகள் தொடர்பில் நேற்று தெளிவூட்டல் ஒன்றை வழங்கியது. பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையில் பணிப்பாளர் ஆர் முரளீஸ்வரன் தலைமையில் துறைசார் மருத்துவர்களின் பங்கேற்புடன் ஊடக சந்திப்பு இடம்பெற்றது.
மிகவும் ஒரு நல்ல செய்தி. ஆர்டிஹெச்எஸ்ஸின் தலைமையில் எல்லா எம்ஓஹெச் லெவல்லையும் இனி இளைஞர்களுக்கு யோவன் பிஎஸ்ன்னு சொல்கிற கவர்மெண்ட் சர்க்குலரின் படி இளைஞர்களை வழிகாட்டும் இளைஞர்கள் நலன்புரி நிலையங்களை ஒவ்வொரு எம்ஓஹெச்லேயும் நாங்கள் உருவாக்க போகிறோம். அதில் முக்கிய பங்கு வந்து எம்ஓஹெச் பதினாலு எம்ஓஹெச் இருக்குது எங்களோட மட்டக்களப்பில். பதினாலு எம்ஓஹெச்லேயும் உடனடியாக மாணவர்களுக்குரிய சின்ன பிரச்சனைகள், அதாவது குடும்பத்தில் எதுவும் பிரச்சனைகள் வந்தால், லவ் காதல் பிரச்சனைகள், திருமணத்தில் சண்டை பிடிச்சா, என்ன இளைஞர்கள் திரும திருமணம் முடிக்கிற நேரம் சின்ன பிரச்சனைகள் வேறு. இப்போ அது மற்றது இப்படியான சொத்து பிரச்சனைகள், என்ன பிரச்சனை வந்தாலும் முதலில் அங்கே அதை கையாண்டு அதிலிருந்தும் நாங்கள் ஏர்லியாக ரிஃபரில் வெளியில் அனுப்பலாம்.
உயர்குருதி முப்பத்தஞ்சு பேருக்குப்பட்ட ஆட்கள் அறுபது வீதமான ஆட்களில் உயர் உயர்குருதி அமுக்கம் காணப்படுது. அப்போ இவங்களில் வந்து அரைவாசி பேருக்கு தான் தங்கள் தங்களுக்கு ப்ரெஷர் இருக்கிறது தெரியும். அதுலேயும் அந்த அரைவாசிலையும் அரைவாசி பேர் தான் ஹாஸ்பிட்டலில் போவாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் ப்ரெஷர் இருக்கிறது தெரிஞ்ச ஆட்களையும் சரியான முறையில் மருத்துவத்தை பயன்படுத்தி ப்ரெஷரை கொண்டு பண்ணுறார்கள். அதுலேயும் அரைவாசி பேர். ஆகவே கூடிய அளவான ஆட்கள் ப்ரெஷரால் நோய் நிலைமை கண்டறியாமல் காணப்படுறாங்க. அதால் வர பக்க விளைவுகள் ஹார்ட் அட்டாக் அல்ல ஸ்ட்ரோக், பாரிசவாதம், கிட்னி வருத்தங்கள் அல்ல கிட்னி ஃபெயிலியர், இப்படியான நோய்கள் இலகுவாக ஏற்படுறதுக்கு இது வாய்ப்பாக அமையுது. ஆகவே எங்களோட இந்த உணவு பழக்கத்தை கட்டுப்படுத்த ப ஒழுங்காக பயன்படுத்துறது, உடற்பயிற்சி, மற்ற நோயை நாங்கள் ஆரம்பத்திலேயே ஒரு ஸ்க்ரீனிங் மூலம் முப்பத்தஞ்சு பேருக்கு மேற்பட்ட அனைவரும் கட்டாயம் இந்த ஸ்க்ரீனிங், அதாவது தங்களை தாங்களை உடற்பயிற்சிக்கு உடல் பரிசோதனைகளுக்கு உட்படுத்தணும். அதுக்கு.
அஹ், இலங்கையை பொறுத்த வரைக்கும் விமான நிலையத்தில் இதை செய்கிறதுக்குரிய அஹ், ஒரு ஏற்பாடு இலங்கையில் இல்லை அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் வராங்க, அவ்வளவு பேரையும் பரிசோதிக்க முடியாது. ஆனால் ஆம், அவங்க வந்து இருக்கிற அவங்களோட ஹோம் டவுன், அவங்க இருக்கிற இடத்துல அந்த பரிசோதனை செய்யக்கூடிய எல்லா ஏற்பாடையும் அரசாங்கம் செய்திருக்கு. நான் ஆரம்பத்தில் சொன்ன எல்லா வைத்தியசாலைகளையும் இந்த ம், ஏற்பாடு நாங்கள் செய்திருக்கிறோம். யார் வெளிநாட்டுக்கு நான் போயிட்டு வந்திருக்கேன்னு சொன்னால் உடனடியாக அவருக்கு நாங்கள் சாம்பிள் எடுத்து அவரை பரிசோதிச்சு சொல்றதுக்குரிய ஏற்பாடு ஹொ- வைத்தியசாலைகள்லையும் இருக்குது, ஃபீல்டுலையும் கூட எங்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் வீட்டை போய் கூட நாங்கள் அவங்களோட சாம்பிள் எடுத்து அவங்கள டெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம். மலேரியா நீங்கள் கேட்ட கேள்வி, இலங்கையில் இண்டிஜினஸ் மலேரியா, அது உள்நாட்டில் உற்பத்தி உருவாகின்ற அஹ், மலேரியா கேஸ்கள் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தான் இறுதியான கேஸ் ரெக்கார்ட் பண்ணப்பட்டது. அதுக்கு பின்னதாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மலேரியாவில் மலேரியா இலங்கையில் இல்லைன்ற சர்டிஃபிகேட் டபிள்யூஹெச்ஓல கொடுக்கப்பட்டது. இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு சராசரியாக முப்பது முப்பத்தி ரெண்டு, சில மா சில வருஷங்கள்ல அறுபது கேஸும் வந்திருக்குது வருஷத்துக்கு. அதை சொல்கிற இம்போர்ட்டட் கேஸ், வெளிநாட்டில் மலேரியா தொட்டி இலங்கைக்கு வாராக்கள்.
பொலித்தீன் சார்ந்த பொருட்களை பயன்படுத்துகின்ற விழாக்கள் மற்றும் உணவகங்கள் சம்பந்தமான அது சார்ந்த துறையைச் சேர்ந்தவர்கள் அனைவரையும் அழைத்து இது சம்பந்தமாக நாங்கள் விழிப்புணர்வு நிகழ்வு ஒன்றை நடத்தியிருந்தோம். இந்த நிகழ்வில் நாங்கள் கேட்டுக்கொண்ட விடயம், முடியுமான அளவு கோயில் திருவிழாக்களில் பொலித்தீன் பாவனைக்கு பதிலாக வாழை இலை, தாமரை இலை, தேக்கிலை போன்ற பொலித்தீன் அற்ற விஷயங்களை பயன்படுத்துவது. அதே போன்று இந்த பொலித்தீன் அல்லாத பைகளை, துணி துணி பைகளை பயன்படுத்துவதற்காக பொதுமக்களை ஊக்குவித்தல், இது சார்ந்த விடயங்களை இன்று நாங்கள் வலியுறுத்தியுள்ளோம்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.